அப்பா பிள்ளையாரப்பா, என்ற கடவுளே, நோயல் நொடியல் எல்லாம் கண்ட நின்ற நோயெல்லாம் வந்து காலுக்கு ஐக்கு கடந்து குத்துது ஐயா. நீதான் ஐயா காப்பாற்ற வேணும் எங்கட ஜனத்தை. அப்பு ராஜா ஆனை முகத்தானே, மூஞ்சுரு இந்த மூஞ்சுரு முகத்தானே, எலி முகத்தானே, என்ற குல தெய்வமே நீதானப்பா. பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா. கோயில் வாயில் தெரியாதவங்க எல்லாம் பிச்சை எடுக்கிறதுக்கு வந்து கோயில் வாயில இருக்கிறாங்க. ஏன் பொங்கல் என்று அறிவிச்சவங்களும்
கும்பிடுறார். இந்த வந்தால் இந்த வாகனத்தால தான் எனக்கு வருத்தம்.
பிள்ளையாரப்பா
வெள்ளத்துக்கு ரெண்டு இந்த பந்தல் போட்டது எலிக்காய்ச்சல் நூஞ்சிருவேன் பக்திவான் போறார்.
வராங்களே இருக்கிறாங்களும் படுக்கையும் இந்த சாரம் தான், எங்கேயும் போறதண்டாலும் இந்த சாரம் தான்.
இந்த தண்ணிகளை நடக்க தெரியும் எலிக்காய்ச்சல்
இதுல தோச்சி போட்டுண்டாலும் அந்த கோயில் வாயில்ல இருங்கோ. நாலு ஜனம் பார இடத்துல இங்க இருக்கிறாங்க. இங்க அன்னதானங்கள் அதுகள் இதுகள் தான் வந்து சொப்பினுகளும் பேக்குகளும் ஆட்கள் அங்க
போறார். உள்ள தண்ணி இழுக்க தெரிஞ்சுதானே எனக்கு அண்டைக்கும் குளிசையில தந்து இப்ப எல்லாம் செக் பண்ணி விட்டு கிடாக்கு. கோயில்லாம் தஞ்சம்.
என்ன
ஓ ஓ என்ன ஐயா பெரிய பக்திமான் மாதிரி கும்பிட்டு கொண்டிருக்கிறார் பராசக்தியில.
இல்லையா
காணும் காணும் காணும்.
கடவுளே, என்ன கடவுளே, அல்லடாப்பா நீ ஒரு கோயிலை கும்பிடக்கில வந்து முன்னுக்கு நிக்கிறியடா நீ.
என்ன தள்ளடாப்பா
அதுல இருக்கிற பிறகு காலை கழி போட்டு வந்தா இதுல இருக்கிற என்ன பிரச்சனை?
அண்ணா இங்க வாங்க.
என்ன பிச்சை எடுக்கிறியோ என்ன?
நீங்கள் ஒரு இல்ல இல்ல நீங்க சமூகத்தில் ஒரு மதிப்புள்ள ஒரு ஆள்.
ஓ என்ன மதிப்பு?
நான் அதுல கட்டில வளர்த்திருக்கிறேன். நான் அப்பாவும் சொல்றேன், என்ன உள்ளுக்கு எல்லாம் கும்பிட்டு கொண்டு வரீர்கள் வேட்டியோட வெள்ளை சட்டை.
நான் கோயிலுக்கு வர வழக்கமடா, இந்த புள்ளியா கோயில்டா குல தெய்வமடா, நான் வந்து நோயல் நொடியல் இல்லாமல் நல்லா இருக்கணும் என்று சொல்லி நான் கும்பிட்டு வாரேன்டாப்பா. நான் மட்டும் இல்லை, எல்லா ஜனமும் நல்லா இருக்கணும் மட்டும் வேண்டி போட்டு வாரேன். நீ இதுல இருந்து என்ன நியாயம் காய்ச்சி கொண்டு இருக்கிற அதுல இருந்து?
நியாயம் வண்டி இல்ல.
ஓ என்ன?
இப்ப இந்த துக்குள்ள போய் காலை கழுவி போட்டு வரப்பா.
ஓ ஓ ஓ இப்ப இதுல கழுவினா என்ன உனக்கு?
கேணி கிடக்கு, கேணியில தண்ணி கிடக்கு, பெப்பு கிடக்கு, அதுல காலை கழுவணும். அப்போ 99 பேருக்கு ஐயா எலிக்காய்ச்சல் வந்தது. எலிக்காய்ச்சல் வந்து என்ன வாடு வரீங்கன்னு தெரியுமா?
என்ன இப்ப எலிக்காய்ச்சல்
எல்லாம் முந்தாண்ட வானத்தால வந்த காய்ச்சலப்பா.
யாரு?
நீங்கள் சும்மா இருந்து கொண்டு ஆவாப்பா அவனுக்கு வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு
டேய் எலி இங்க வாப்போ. எலி வந்து புள்ளியாற்ற வாகனம் சரி. இந்த நீங்கள் வந்து தேவையில்லாத கதையில வந்து கட்டி கொண்டு தெரியாங்கடா. அப்ப புள்ளியாற்ற வாகனம் என்னன்றா உங்களுக்கு ஒரு கடவுளின் வாகனம் என்றா உங்களுக்கு தீமை செய்யும்.
இது என்னடா இது புது கதையாக்குறாரு.
இல்ல கேக்குறேன், என்னன்னு வேற சொல்லுவா.
அப்ப பைரவற்ற வாகனம் எங்களுக்கு கிடைக்கிறே இல்லையே. பண்டைக்கு போய் நான் குதிரை அவன் தேங்காய் எடுத்து கொண்டு வர உருட்டி உருட்டி அவன் கடப்புக்குள்ளால தேங்காய் போடாக்குற 4 இடத்துல அடிச்சு கொஞ்சவன் கடிச்சு புடுங்கி எடுத்து விடு. இங்க சரமும் அதோட அப்படியே கிழிஞ்சு தொங்குது நூலா.
நீ அதான் நீ களவுக்கு போயிருப்ப, அதுல பாயிறது, வேலி பூடுறது, அப்ப நாயல் கடிக்கும்.
இங்க களவுக்கு இல்லடா.
காவல் தெய்வம் அது சரியோ, அது காவல்லாம் பார்க்கும். விளங்குதோ?
அப்போ அந்த அம்மன் எங்கண்ட அம்மன் சிவன் சுத்தி கொண்டு வரையில இருக்குது வளப்ப மரண்டு எடுத்து அதான் அதுகள் உங்களுக்கு பிரச்சனை.
என்ன பாம்பு அதுகள் என்ன சொல்லு? அப்ப அது இல்லையடா. அப்ப அதுகளோட வந்து நாங்க பண்பா பழகினா பண்பா பழக மாட்டோம் அதுகளும் சரியோ. நாங்கள் இரண்டு
அது நீங்கள் பண்பாடா இருக்க வேணும் ஐயா.
என்னன்ற
இதுல போய் இந்த காலக்கிழங்க இதுல இங்க இங்க இந்த இந்த தண்ணியை உண்மையா நீங்க இருக்கா கண் கொண்டு வே அங்க குளத்தின் வழியில் அங்க நடந்து வராங்க.
என்ன ஓ ஓ ஓ
அவங்களெல்லாம் இந்த காடு மேடு இந்த வேட்டை கிட்ட எல்லாம் திரிறாங்களோ அவங்களுக்கு நாலா வெட்டி போட்டாலும் வருத்தம் பெறாது.
ஓ ஓ ஓ சரி போரு இங்க
இது நீங்கள் ஒரு சொட்டு அதுல இதுல போனோன்னா உங்களுக்கு வயிற்றாலடியும் காய்ச்சலும் இத்தனை பிரச்சனைகளை நீங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வந்தோடனே உங்களுக்கு அது அதுக்கிடையில உங்களுக்கு உடனே வந்துடும் நோய்.
டேய் இங்க வா போரு. அது சரியாடா. இங்க இப்ப நீ வந்து இப்ப சொல்ற எலியால வந்தது அப்படி இப்படி என்னென்ன எலியால வேற வேற எலிய பிடிச்சி தின்றாங்களோ என்னென்ன சொல்லுவா அப்ப
இது வந்தடாப்பா ஒரு விதமான வைரஸ்டாப்பா.
என்ன என்ன என்னடா வைரஸ்
இப்ப கொரோனா வைரஸ் வந்து யாராவது கொரோனா பிடிச்சி திண்டாங்களே எங்க என்ன ஐயா நீ ஒரு சங்கீத வாத்தி படிச்ச நீ போல காலம் இத்தனை பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்த நீ ஒரு அடிப்படை அறிவில்லாம நிற்கிறேன்.
இது என்னடா ஏன்டா பிடிச்ச? அப்போ நான் வந்து அடே அடே நான் வந்து எலிய வந்து பெரும்பாலும் பிள்ளையாரோட தான் பார்த்து பழகினான் நான். சரியோ, சின்ன நிலையிலிருந்து இந்த வரைக்கும் நான் எலிய பார்த்து பழகினாலே எலி வந்து வாகனம்.
ஆண்டவா இறைவா.
சரியோ?
அப்ப நீங்களும் வாங்க டாக்டர் மேர் உங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து சொல்றாங்க, அப்படி இருங்கோ இப்படி இருங்கோ, சுட்டாடுற தண்ணியா குடியுங்கோ, ஒரு நாள் காய்ச்சல் என்றாலும் வந்து ஹாஸ்பிட்டலில் படுங்கோன்றாங்க.
ஓ ஓ
நீங்க அதுல ஏதாவது உண்டாவது தலைக்கேறுனதா?
நீ உலா சொல்ற எலி தண்ணி குடிக்கிறோங்களா?
எலிக்கு தான் தண்ணி வச்சு கொண்டது மாட்டுக்கு எங்க கட்டின மாட்டுக்கு தண்ணி வைக்கல வெள்ளத்துக்கு நிற்குது.
இல்ல டேய் எலி எலி தண்ணி குடிக்கிறோன்னு கேட்கிறேன்டா உன்னை. இப்ப எல்லாத்துலேயும் வந்து தண்ணி குடிக்காத ஒரு மிருகம் வந்து சொன்னா இதுதான்டா.
அப்படியே
அப்ப என்னன்றா அது மூத்திரம் பெய்யும்.
அடே நீ என்னடா அப்ப ஆக குழந்தை பிள்ளைத்தனமே இருக்கிறது, மாம்பழத்தை தின்னுது வைக்கிற பழங்கள் கிழங்கள் கின்ற முழுக்க தின்னிக்கல அதுல தண்ணி சத்து வரத்தானே அப்போ வேணுமே.
ஓ அப்ப சாப்பாட்டுல இருந்து எடுக்கிறோன்ற.
அப்படித்தான் ஏதோ நடக்குது. இப்ப நீங்கள் அப்போ நான் கண்ட அறிவிச்சவங்க அமெரிக்காச்சிலண்டு நீங்கள் வாங்க வேணும் போயிடணும் பதியே இல்லையாமே.
நாங்கள் இங்க பாரு, அப்ப கோயிலும் குளமுமா திரியிறோமடாப்பா, விபூதியும் சந்தனமும் குங்குமமுமா பிரட்டி உடம்புல பிரட்டி அடிச்சு கொண்டு திரியிறவங்களுக்கு 100க்கு 100 இந்த சிவாய நமக அதுகள் இதுகள் எல்லாம் சொல்லி கொண்டு திரியிற எங்களுக்கு வருத்தம் துன்பம் வந்து வெறும்.
ஆ அடே உனக்கு வருத்தம் துன்பம் வர இல்லையன்றதுக்காக மற்றவன் உண்டு அவர் பொடிகள் பொட்டிகள் எல்லாம் உங்க வேற இந்த வெள்ளத்துக்குள்ள நேற்றும் பார்க்குறேன் சைக்கிளை தள்ளி கொண்டு போகுது பொடிகள் அதில் அதுக்குள்ள போயா விளையாட்டு கொண்டே போட்டா தான் தெரியும், உயிரோட விளையாடாதீங்க.
ஓ ஓ அதெல்லாம் விளையாட்டடா, அதெல்லாம் விளையாட்டடா. வெள்ளம் வெள்ளம் வந்தா போகணும். என்ன வெள்ளம் வந்து புதுனம் பாக்குறதுக்கு வந்து வலிக்கிடுங்கள், போய் அதுக்குள்ள நின்று நீந்துங்கள், குளிக்குங்கள்.
ஆ இப்படிதான் வந்து கிபிர் அடிக்க உதிரம் பார்த்த கனவேருக்கு தலை இல்லை. இப்பவும் தேடிக்கொண்டிருக்கிறாங்க, தலையும் இல்லையா ஆளுங்க. பாத்தியார் உனா சொல்ல சொல்ல விளங்குது இல்லை.
ஓ
இந்த தண்ணி அழுக்கிற இடம் இந்த மேய்ஞ்சி ஓட்டு அதனால எலி காய்ச்சல் புலி காய்ச்சல்ன்ட்டு படத்து கிடந்தியோ. அப்புறம் நான் கோயில் பக்கம் அந்தால சொல்லி தூக்கி இந்த வெள்ளத்துக்கு தாப்பணும்.
என்ன என்ன செல்ல வலிக்கிட்டா என்ன அப்பர் சம்பந்தர் திருநாவுக்கரசர் நீங்கள் குற்றாயினவாறு விளக்க இரண்டு வயிற்று குத்துக்கு பாட்டு பாடுறாங்க.
சரியான ஒரு விஞ்ஞானி தான். போடா போடா எல்லாத்தையும் நாங்கள் அடே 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 நாங்கள் புள்ளியாட்ட டே புள்ளியாட்ட புள்ளிகள் சாப்பா எங்களுக்கு எலியால ஒரு பிரச்சனை நீ போடா. நீ எங்களுக்கு வந்து படிப்பிக்கிற, நீ எங்களுக்கு எலியை பற்றி சொல்ற, நீ எலி தண்ணி குடிச்சா தானே மூத்திரம் பெய்கிறான், இயற்கை காய்ச்சி போட்டு போறான்.
என்னடா அவதில் ஒருவன் படுத்து எடா எங்கண்ட உவன் பலவானுக்கு எத்தனை சொன்னான் தண்ணிகளுக்குள்ள தோயாதாடான் பாட்டு வாத்தி பாட்டு வாத்தி என்று குடிக்கிறத முழுக்க தண்ணி தானே குடிக்கிறது.
புள்ளியாரப்பா
அதுக்கேன் கொடுத்து இதுக்கேன் குடிச்சு யார் என்னடா காலாட்டி கொண்டு படுத்துருக்கிறானோ இல்லை காய்ச்சல்ல கிடந்து உளறானோ என்னடா அவன்
இருந்தா போல ஒரு குழப்பம் அடிச்சு போட்டு வராப்பா.
ரவியாதியார் என்னடா அது உண்டால் சிந்திக்கிறதும் கூட சிந்தனையில இருக்கோ சிந்திக்கிறான் சிந்தனையில இருக்கிற நல்லா சிந்திக்கிறது மனசு என்னடா இடுப்பு கிடுப்பு இல்லாம ஆடு அப்படியே தண்ணிக்குள்ள உறைஞ்சி விழுத்து விட்டான். குறுக்கான காய்ச்சல ரவியாதியார் என்னய்யா ஒத்தாச்சியதுடா இது என்னப்பா இவன் சிரிக்கிறான்.
உடம்பெல்லாம் குழம்பு நடிக்கிறடா.
குறுக்காவான காய்ச்சல் வந்துட்டுதான்ப்பா.
கொஞ்சம் குழம்பு நடிக்கிறா.
காலை உள்ளத்தை கையா முறிச்சாலும் பரவாயில்ல. என்னப்பா என்ன நடந்த உனக்கு?
காய்ச்சலப்பா.
என்னடா இது என்னடா எலிக்காய்ச்சல் பார்த்தா புலிக்காய்ச்சல் மாதிரி பாக்குறா. புலி கிளி கடிச்சதுடா.
என்ன காய்ச்சல்?
என்னடா அவங்கள ஆக்களும் இல்லை.
யாராவது ஆட்டோ ஆட்டோ கொண்டு சொல்லி விடு, ஒரு ஆட்டோ கொண்டு சொல்லி விடாம
அதில் ஃபோன் பார்த்து கூப்பிட்டாலும் இல்லை. ஆட்டோ என்ன புதுசா வேண்டி ஓட வயரோட போறீங்க என்னடா டேய்
சொல்லி விடுற, ஒரு ஆட்டோ கொண்டா போகணும். இந்த தண்ணியை கடந்து போகணுமடா அப்படின்னு
நானே என்னாண்டு தூக்குறேன் தண்ணி எண்ணில தான் நான் எலிக்காய்ச்சல் எலிக்காய்ச்சல்னா கேட்டானே.
இல்லாட்டி இந்த தண்ணியை தாண்டி இந்த
எப்படா தண்ணியும் வருதில்லை போத்திலே வேற இறக்கி முடிவிட்டான்.
இந்த தண்ணி கடந்து நாங்கள் ரோட்டில் ஏற்றி விட்டோம்.
விளங்க இல்லை. இது கடந்து தானடா அந்த நிலைமையில இருக்கிற உனக்கு அண்டைக்கு இல்லையாப்பா. உனக்கு மாதிரியா கோயில் வாசல அந்த அத்தியர் மண்டாரை காத்தி கொண்டு உனக்கு எலிக்காய்ச்சல் வருது, உனக்கு தெரியாத தண்ணியில தான் பெறாகுது, தண்ணியில கால் வைக்க பெரிய சும்மா சம்பந்தர் அப்பர் மாதிரி நியாயம் குறைஞ்சோன்ற அந்த பாட்டு பாடுவன், சிவபுராணம் பாடுவன், பாடுன்னு இருந்து சிவபுராணம் இதுல.
அது அண்ணா, நான் இன்னொன்று, நான் வந்து எலியை நம்பி நான் அப்ப பிள்ளையாட்ட வாகனம் தானே.
ஓ ஓ அப்ப அந்த வாகனத்தை இப்போ ஆஸ்பத்திரிக்கு
ஓ அப்ப நான் எலியை நம்பி போட்டு ஒரு ஆட்டோ வந்து ஒரு வாகனம் என்று சொல்லி ஆட்டோ வாகனம் என்றால் சொல்லு நான் போறது
ஆட்டோ வாகனம், ஆட்டோ வாகனம், முருகன் வாகனம்.
சொல்லு ஆட்டோ. ஓ முருகன் பிள்ளையார் விஷ்ணுன்ற பிள்ளை.
அண்டைக்கு வாத்தியார் அண்டைக்கு நான் சொன்னான் உங்களுக்கு போகாத உங்களை தண்டாது இன்றி அப்போ இல்லையே கழுத்து கழுத்தெல்லாம் கடிச்சு கிடக்கப்பா.
சரியடா சரியடா.
அது குங்குமம் என்ன கோதை.
அது குழப்பம் நடிக்கிறார். ஆனால் காய்ச்சல் கூட போகலடா.
அப்ப நான் ஆள் ஆடிக்கொண்டு நிற்கிறேன், நீங்கள் யோசிச்சு நிற்கிறீங்க நினைச்சேன்.
இது நல்ல யோசனை இறங்கி ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சி விட பூண்ட காய்ச்சல் ஒரு 500 ரூபா கொடுத்து எங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு ஒரு கொண்டு
காசு ஏற்கனவே நீ எனக்கு கடன் தரணும். இந்த நேரத்தை சாட்டி ஆட்டோவில் நிற்காத. இந்த சைக்கிள் நிற்கிது பெரிய வேற சைக்கிள் கைத்தியோட பின்ன அப்படியே அமர்த்தி கட்டி போட்டு உன்னை அப்படியே கொண்டு போறேன். இரு பயப்படாத.
விட்றா விட்றா
சைக்கிள் இது ஆர்டிஓ முடியாத மோட்டர் சைக்கிள் அங்க இங்கிறா சைக்கிள்.
ஒரு ஆட்டோ
கார்லான் ஆட்டோ வேற அவங்க அப்பர் வேற வேற ஏறி போடா.
யார் எங்க பேரும்
அப்பர் அங்கிற ஆட்டோ வச்சு அப்பரடா சமயபுர அப்பர். நீங்கள் பக்திமான் அப்பர் சுந்தரரோட ஏறி போங்க வயிறா கால.
கொஞ்சம் கொஞ்சம் மறக்கடா, கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சமா இது பட்டம் தான் இறக்குறேன் கொஞ்சம் கொஞ்சமா.
டேய், அங்க
வாங்கடா, இது என்னடா?
சனம் பெருகுதா அப்புறம் எனக்கு வெறி கண்டு நிக்க போது வந்தா காய்ச்சல்
மற்றபடி நீங்க குடிக்காத நானு. என்னடா எலிக்காய்ச்சல்?
மெல்லமா மெல்லமா ரக்கடா, மெல்லமா ரக்கடா.
மாணிக்க வாசகர் சுந்தரர் இருந்தார்.
நீ ஒன்றும் செய்ய வேண்டாம்.
இதப்பாரு என் குற்றாயினவாறு படா குறுக்கால இந்த தண்ணிக்குள்ள கூட அடுத்த எலிக்காய்ச்சல் அடிக்கிறேன்டா உன்னை தூள்ல
உப்பு மூட்டை வர்றேன்டா, உப்பு மூட்டை வர்றேன்டா.
குறுக்கால போவான் என்ன தண்ணிக்க கொல்ல போறான்.
வெள்ளத்துக்கு அங்கால
அப்பற்ற வாகனம் கொப்பற்ற வாகனம் கடைசியா எந்த முதல தாய் வெட்டி இது இது நில்லப்பா.
அங்கால ரக்கிறேன்.
ஆ.
ஒரு ஆம்புலன்ஸுக்கு இருந்தாலும் சொல்லி விட்றானே.
அப்போ இப்படி இல்லடா.
ஆம்புலன்ஸ் என்ன? ஓ.
ஐயா இப்படி வை.
ஓ.
ஜேசுநாதர் மாதிரிலே ஒரு ஆணி இதுல ஜேசுநாதர் கொண்டு வந்துட்டான். எங்கண்ட மதம் பிடிச்சவங்க குழம்பி விட்டுருவாங்க.
சமயங்களுக்கு
ஏண்டா யானைக்கு மதம் பிடிக்கலாம், மனுஷருக்கு மதம் பிடிக்க கூடாதுன்னு சொன்னா யாத்திரா உண்டிய சிறப்பு. சரி இப்படியா நீ நான் ஆம்புலன்ஸுக்கு ஒருக்கா பார்த்து கொண்டு வாரேன்.
அந்த புள்ளியாத்தையும் முருகன்.
புது இவற்ற வள்ளி தெய்வான வேற முருகன் மயில்.
ஆ சரி.
நீ மற்றது நீ இப்படியா இருந்தேன்னா முத்தி அடைஞ்சிருவேடா. உனக்கு நீ ஒண்ணும் தேவையில்லையா?
அப்ப எங்கண்டா டப்பன்
ஆடிப்பூர நல்ல நல்லா முத்தி அடைவேன்.
டப்பன் ஏதா ஜெயிக்கடா ஜெயிக்கடா.
எங்க ஆம்புலன்ஸ் போன உட்காரவான விடக்கூடாது போய்.
வாடா டேய். கை கொஞ்சம் ரக்கட்டை கீழ ஏய் இந்த அப்போ இங்க வாடா.
Ambulance ambulance.